இன்னைக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா குருமலையில் இருக்கக்கூடிய தாமரை குளத்துக்கு வந்திருக்கோம். இந்த தண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கேருந்து வருதுன்னா ஒரு சொன மாதிரி இருக்கும், ஒரு ஊற்று மாதிரி இருக்கும். அதுலேருந்து ஊறி வந்து ஒரு வாய்க்கால் வழியாக இங்கே தண்ணி வருது. இந்த குளத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாமரை நிறைய பூத்திருக்கும், வந்து தாமரை மலர்ந்துருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு காப்பர் வாடை அடிக்கும், இரும்பு சத்து வாடை அடிக்கும், ஒரு மாதிரி வந்து டேஸ்ட்டு தண்ணி அந்தளவுக்கு பெருமை. அதை குடிச்சு பார்த்தோன்னா தெரியும் அது அவ்வளோ டேஸ்ட்டுன்ட்டு. அப்புறம் வந்து வேறு என்னென்னா இந்த சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியை வந்து வீட்டுக்கு எட்டு போய் சமையல் பண்ணுவாங்க. அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே வந்து உள்ள கோவில் என்ன இருக்குது அப்படின்னா, என்ன கோயிலுப்பா இது? ஐயனார் கோயில். ஐயனார் கோயில் இருக்குது, பக்கத்தில் kurumalai முருகன் கோயில் இருக்குது. இந்த அசுரன் படம் ஷூட்டிங் வந்து இங்கே தான் எடுத்தாங்க. ரொம்ப நாளாக நான் இங்கே வந்து வீடியோ எடுக்கணும் எடுக்கணுன்ட்டு ஆசைப்பட்டேன். பட்டு இப்போ தான் டைம் கிடச்சிருக்கு அதுக்கு. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் யார் வந்திருக்கோன்னா மீரா வந்திருக்குது, அதுக்கப்புறம் தாமிரா வந்திருக்கு. தாமிராலாம் குளிச்சிட்டா, மறுபடியும் வந்து குளிக்க வைக்கிறாங்க. நலங்கு மாவு பூசிட்டு இருக்காங்க மூஞ்சில். நம்ம வந்து அப்படியே உள்ளார போயிட்டு தண்ணியில் குளிச்சுட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வருவோம், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு. இந்த தாமரை குளத்துக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப உள்ளே தள்ளி போனோம்னா வேர்லாம் காலில் சிக்கிரும். அதனால் இங்கேக்குள்ளே நின்றுக்குருவோம். இங்கே வந்து இந்த தண்ணியில் வந்து குளிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. இது மாதிரி நிறைய ஊரில் நிறைய இடத்துல தாமரை குளம் இருக்கும். ஆனால் வந்து குளிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்காது. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. இந்த இதில் குருமலையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவில் இருக்கிறது வந்து தனியார் பட்டா நிலம். இந்த கோயில் வந்து எட்டயபுரம் ஜமீனுக்கு வந்து பாத்தியப்பட்டது. பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, அது வந்து ஐயனார் கோயில், கருப்புசாமி கோயில் எல்லாம் சேர்ந்த கோயில். அப்புறம் வந்து மலை மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா lada sannasi சித்தர்னு ஒரு சித்தர் சமாதி, ஜீவ சமாதி இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த எல்லா வீடியோவோட லிங்க்கும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஏற்கனவே போட்ட வீடியோஸ் எல்லாத்தையுமே பாருங்கள். அசுரன் பட ஷூட்டிங் ஸ்பாட்டு, இந்த முருகன் கோயில் எல்லாத்தையுமே வந்து நான் வீடியோ பண்ணிட்டேன். அதனால் தாமரை குளத்தை கவர் பண்ணலேன்றதுக்காக தான் இப்போ வந்து கவர் பண்ணுறேன். பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். வந்து அடுத்த ஒரு வீடியோவில் சூப்பராக சந்திக்கலாம்.
இந்த கேமரா வந்து பட்டன் போயிடுச்சு, அதனால் ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி பார்க்குறேன். வாட்டர் கவர் சீல்டு போட்டதுக்கப்புறம் அமுக்கவே முடிய மாட்டேங்குது. அதனால் கவரை கழட்டிட்டு தான் இது பண்ணணும். ஆனால் கை பூரா ஈரமாக இருக்குது. நானும் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறேன்.